ஒரு நாள் காலை நேரம், பசுமை விரிந்த காட்டுப்பாதையில் ராமு என்ற இளைஞன் தனது நம்பிக்கைக்குரிய நண்பனான சிங்கத்துடன் நடந்து சென்று கொண்டிருந்தான். அவன் தோளில் தேன் வைக்கப்பட்ட பானையுடன் ஒரு குச்சியை பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியாக பயணம் செய்தான். சிங்கம் கூடவே மெதுவாக நடந்தது. இருவரும் பேசிக்கொண்டே சென்றனர்.
நம்ம இருவரிலே யாருக்கு அதிக வீரம் இருக்கு?
என்ற கேள்வியை ராமு சிங்கத்திடம் கேட்டான்.
நம்ம நண்பர்கள் எல்லாம் எனக்கு தான் அதிக வீரம் இருக்குன்னு சொல்வாங்க.
என்றான் ராமு சிரித்தபடி. சிங்கம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது அவர்கள் நடந்து சென்ற வழியில் பெரிய சிலை ஒன்று இருந்தது. அந்த சிலையில் கண்ட காட்சி அவர்களை சற்றே அதிர்ச்சியடைய வைத்தது. அந்த சிலையில் ஒரு மனிதன் ஒரு சிங்கத்தை கீழே தள்ளி அதன் மேல் கால் வைத்துக் கொண்டு நிற்பது போல இருந்தது.
பாத்தியா?
என்றான் ராமு ஆவலுடன்.
இதுலயே தெரியுதா யாருக்கு வீரம் அதிகமா இருக்குன்னு?
சிங்கம் சிரித்தது. மெதுவாக தன் பேரழகான தலையை அசைத்தபடி கூறியது.
இந்த சிலை ஒரு மனிதன் செய்த சிலைதானே? இதுவே ஒரு சிங்கம் அந்த சிலையை செஞ்சிருந்தா, மனிதனை கீழே தள்ளி சிங்கம் மேல நிக்கிறது போல செஞ்சிருக்கும்.
அந்த பதிலைக் கேட்ட ராமுவின் முகத்தில் சிந்தனை தெரிந்தது. அவனுக்கு ஒரு உண்மை பளிச்சென்று புரிந்தது. இருவரும் மரத்தின் நிழலில் உட்கார்ந்தனர். காற்றில் கீச்சிக் குரலில் பறவைகள் பறந்தன. ராமு சிரித்தபடி சிங்கத்தின் புத்திசாலித்தனத்துக்கு தலை குனிந்து வாழ்த்தினான்.
நீதி தனக்கென்றால் தனி வழக்குதான். ஒவ்வொருவரும் தம்மை தாமே சிறந்தவர்கள் என காண முயற்சி செய்வதுதான் இயற்கை.